எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படும் நான் இன்று இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டிருப்பாயேயானால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்துவிட்டு தான் செல்வேன். இந்த வெற்றி விநாயகனின் வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டு இருப்பாயேயானால் சற்று முழுவதுமாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரை கேட்டுக்கொள். ஓம் கம் கணபதியே போற்றி என்று ஒரு முறை பதிவிட்டு என்னை நினைத்துக்கொள். உன் கஷ்டங்கள் இக்கணமே காணாமல் போய்விடும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகளெல்லாம் நீங்க வேண்டுமானால், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தொலைய வேண்டுமானால், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் சாய்ந்து போக வேண்டுமானால் இந்த சங்கடகரனுடைய துணையும் அருளும் உனக்கு என்றென்றும் தேவைப்படுகின்றது. அப்படிப்பட்ட என் அருளை எப்பொழுதும் நீ பெற்றிருப்பதால் தான் என்னுடைய வாக்கினை கேட்கும் பாக்கியமும் இறைவனுடைய திருவடிகளை வணங்கக்கூடிய புண்ணியமும் நீ அதிகமாக பெற்றிருக்கின்றாய். இனிமையான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நான் இனி நடத்தி கொடுக்க போகின்றேன். அந்த இனிமையான விஷயங்களை பெறுவதற்கு உன்னுடைய சிந்தனைகளை எப்பொழுதும் நீ நல்ல எண்ணங்கள் நிறைந்தனவாக வைத்துக்கொள். நல்ல எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் மேம்பட்டு கொண்டே இருந்தால் உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நல்ல செயல்களாக முற்றிலுமாக வெளிப்பட்டு உன் வாழ்விற்கு தேவையான வெற்றிகளை நீயே கொண்டு குவித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறும்.